கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, விசுவாசம் என்ற தலைப்பிலே உங்களோடு கூட பேச ஆசைப்படுகிறேன். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இன்றைக்கு நீ உலகத்தில் ஜெயமில்லாதபடி தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்பத்தில், ஊழியத்தில், வியாபாரத்தில், எதிர்காலத்தில் நீ ஜெயமில்லாதபடி தோய்ந்து போய் தோல்வியோடு காணப்படுகிறாயா? உனக்குள்ளே ஒரு ஜெயமுள்ள விசுவாசம். அந்த விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உனக்குள்ளே ஒரு விசுவாசம் என்கிற ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிற அந்த தேவன், அந்த தேவனுடைய வார்த்தையை நீ வெளிப்படுத்தும் போது, அதை நம்பி நீ அறிக்கையிடும் பொழுது, உன் விசுவாசமே இந்த உலகத்தில் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை தந்து மேன்மையான மகிமையான மகத்துவமான கை செய்ய வல்லமுள்ள தேவனாய் இருப்பார். அந்த அபிஷேகம் உனக்குள் இருக்கிறது. சோர்ந்து போகாதே, தைரியமாய் பேசு. கர்த்தர் மகிமையாய் வெற்றி சிறப்பார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.